ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் தவா ரோஸ்ட் ரெசிபி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஒரு வடைச்சட்டியில் 2 ஸ்பூன் தனியா, 1 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணி நல்லா வறுத்துருங்க. வறுத்ததுக்கப்புறம் 4 காஷ்மீரி மிளகாய், 2 நார்மல் மிளகாய், 4 முந்திரி. முந்திரி வந்து ஆப்ஷனல் தாங்க, தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. 2 கருவேப்பிலை கொத்து போட்டு நல்லா வறுத்துருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபைன் பவுட்ராக மட்டும் அரைச்சிடாதீங்க, கொர கொரப்பாக தான் இருக்கணும். இப்போ இன்னொரு பக்கம் வடைச்சட்டி வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுங்க. எப்பயும் போல் நீங்கள் ரெகுலராக சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் சீரகம் போட்டு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதில் சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவாங்க இல்லையா, சின்ன வெங்காயம், அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதை வந்து கட் பண்ணி போடாமல் கொஞ்சம் இடித்து போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா, 2 காஷ்மீரி மிளகாய் நல்லா ஆட் பண்ணி நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் வந்து ஒரு 5 நிமிஷம் ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம வந்து தவா ஃப்ரைன்றனால சிக்கன் வந்து அப்படியே வாஷ் பண்ணி எடுத்து போட்டிங்கன்னா அந்த பவுட்ரு மசாலா அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணோடனே டக்குன்னு வந்து சிக்கன் வந்து கருக ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஒரு மாதிரி கருகல் ஸ்மெல் வரும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 5 நிமிஷம் சிக்கனை வந்து முன்னாடியே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த வேக வச்ச சிக்கனை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. திரும்பி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இப்போ இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுட்ரு வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம சில்லி பவுடர் ரெகுலராக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு வேக விடுங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து 2 ஸ்பூன் பட்டர் வந்து ஆட் பண்ணுறேன். பட்டர் ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ பட்டர் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் 2 நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மசாலா எல்லாமே சிக்கனோட நல்லா அப்சர்வ் ஆகி எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கேவும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஆஃப் லெமன் நல்லா புழிஞ்சு விட்டுட்டு நல்லா கிண்டிடுங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கிண்டிட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது சிம்பிளான டேஸ்டியான சிக்கன் தவா ரோஸ்ட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.